இன்றைய தினம் அதிபர் ஆசிரியர்கள் தங்களுடைய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரி சுயநலிவு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பிலே இந்த தொழிற்சங்க போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று நாடளாவிய ரீதியிலே அதிபர் ஆசிரியர்களுடைய இந்த தொழிற்சங்க போராட்டமானது வெற்றிகரமாக நிறைவடைந்திருக்கிறது. கடந்த காலங்களிலே இந்த அதிபர் ஆசிரியருடைய சுயநலிவு போராட்டம் கடந்த இருபத்தாறாம் தேதி நடைபெற்ற பொழுது அன்று நடந்த கொழும்பிலே நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஜனநாயக விரோத செயற்பாடுகளிலே ஈடுபட்ட ரணில் ராஜபக்ச அரசினுடைய மிலேச்சத்தனமான தாக்குதலினாலே ஆசிரியர் அதிபர்கள் பாதிக்கப்பட்டதன் அடிப்படையிலே இருபத்தி ஏழாம் தேதியும் அந்த மிலேச்சத்தனமான செயற்பாட்டை கண்டித்து நாங்கள் சுயநலிவு விடுமுறையை அறிவித்து நாங்கள் அந்த ரணில் ராஜபக்ஷ அரசினுடைய வன்முறையான மிலேச்சத்தனமான செயற்பாடுகளுக்கு எதிராக எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தோம். அதன் பின்னர் நேற்றைய தினம் அரச ஊழியர்கள் தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி ஆகிய இரண்டு நாட்களும் பணிப்புறக்கணிப்பிலே ஈடுபடுவதாக தீர்மானித்திருந்தது. அந்த வகையிலே சம்பள உயர்வு கோரிய அந்த தொழிற்சங்க போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையிலும் அதேவேளை அதிபர் ஆசிரியர்களுக்கு இருக்கின்ற சம்பள முரண்பாட்டு பிரச்சினையை தீர்க்க வலியுறுத்தியும் அதிபர் ஆசிரியர்கள் இன்றைய நாள் சுயநலிவு போராட்டத்தை அறிவித்து அந்த சுயநலிவு போராட்டத்தின் மூலமாக தங்களுடைய பணியை புறக்கணித்து இந்த சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வை கோரி இந்த கவனஈர்ப்பில் ஈடுபட்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே கடந்த இருபத்தாறாம் தேதி நடைபெற்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற அதிபராசிரியருடைய சுயன விடுமுறை போராட்டம் தொடர்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தென்னிலங்கையிலே ஒரு இனவாத பிரச்சாரம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். சிங்கள பாடசாலைகளில் மட்டும்தான் இந்த அதிபராசிரியருடைய இந்த தொழிற்சங்க போராட்டம் நடைபெற்றது என்றும், குறிப்பாக வடக்கு கிழக்கு போன்ற தமிழ் பிரதேசங்களிலும் முஸ்லிம் பிரதேசங்களிலும் பாடசாலைகள் வழமை போன்று இயங்கியது என்றும் மகாநாயக்க தேரர்களுக்கும் தென்னிலங்கை மக்களுக்கும் அவருடைய பிரச்சாரத்தின் போது மிகவும் அப்பட்டமான ஒரு பொய்யை கூறியிருந்தார். இதுதான் திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடையதும் கடந்த கால ஆட்சியாளர்களுடையதும் ஒரு இனவாதமானதும் தங்களுடைய அரசியல் சுயலாபங்களுக்கான பொய்யான கருத்துரையாக இருந்து வந்திருக்கிறது. கடந்த இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதிகளிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தழுவிய ரீதியிலே தமிழ் முஸ்லிம் பாடசாலைகள் அனைத்தும் முற்றாக செயலிழந்து கற்றல் செயற்பாடுகள் எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இந்த நிலையிலே இந்த அரசாங்கம் அதிபராசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய தீர்க்க வேண்டிய சம்பள முரண்பாட்டு பிரச்சனையை தீர்க்காமல் வெறுமனே இனவாத கோணத்திலே ஒரு போலியான பிரசாரத்தை செய்திருந்ததை இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. இதுபோன்ற அற்பத்தனமான செயற்பாடுகளிலே ரணில் ராஜபக்ச அரசாங்கம், குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு பொய்யான பிரசாரத்தை மேற்கொள்ளக்கூடாது என்கின்ற விடயத்தையும் வடக்கிலிருந்து இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய உபதலைவராக இந்த கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கடந்த காலங்களிலே எங்களுடைய போராட்டங்களின் நிமித்தம் ஆசிரியர் சேவையை அத்தியாவசிய சேவையாக மாற்றப் போவதாக அறிவித்திருந்தார். அத்தியாவசிய சேவையாக மாற்றி அதிபர் ஆசிரியர்களுக்கு சம்பளங்கள் அதிகரிக்கப்பட்டு விட்டது என்கின்ற விடயத்தையும் ஒரு திசை திருப்புகின்ற வகையிலே அவர் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நன்றாக தெரியும், அதிபர் ஆசிரியர்கள் சம்பள உயர்வை கோரவில்லை. அவர்களிடமிருந்து இருபது வருடங்களுக்கு மேலாக மாறி மாறி வந்த அரசாங்கங்களால் திருடப்பட்ட எங்களுக்கு தர வேண்டிய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை வேண்டி கடந்த காலங்களிலே அரசாங்கங்கள் அந்த சம்பள முரண்பாடு ஒன்று இருப்பதாக ஏற்றுக்கொண்டு அதனுடைய மூன்றில் ஒரு பகுதியை வழங்கி இருக்கின்ற நிலையிலே மிகுதி மூன்றில் இரண்டு பகுதியை வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருந்தோம். நாங்கள் கடந்த பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி, அதே நேரம் கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஆகிய தினங்களிலே நாங்கள் எங்களுடைய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரி நாங்கள் போராடி இருந்தோம். பாடசாலை நிறைவடைந்த பின்னர் அது அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கங்களாக நாங்கள் மாணவர்களுடைய கல்வி நலனிலே பொறுப்புணர்ந்து நாங்கள் அந்த செயற்பாட்டை பாடசாலை நிறைவடைந்த பின்னர் வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்னாலும் பாடசாலைகளுக்கு முன்னாலும் நாங்கள் எங்களுடைய அந்த கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் செயல்பட்டிருந்தோம். ஆகவே ஒரு தார்மீக பொறுப்புடைய ஒரு அரசாங்கமாக இருந்திருந்தால் எங்களிடமிருந்து அந்த அபகரிக்கப்பட்ட பணத்தை தர வேண்டும் என்கின்ற தார்மீக பொறுப்பை அவர்கள் உணர்ந்திருக்க வேண்டும். மாறாக எங்களை எங்களுடைய உரிமைகளை நசுக்கிக் கொண்டு, எங்களுடைய போராட்டங்கள் நடைபெறுவதை நசுக்கிக் கொண்டு மக்களுக்கும் ஏனையவர்கள் மகாநாயக்க தேரர்களுக்கும் போலியான பிரசாரங்களை செய்து திசை திருப்புகின்ற செயற்பாடுகளிலே ஈடுபடுவது இந்த நாட்டினுடைய தலைவருக்கு எவ்வாறு பொருந்தும் என்கின்ற கேள்வியையும் நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். ஆகவே இந்த பொய்யான பிரசாரங்களை விட்டுவிட்டு இந்த அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாடு தீர்ப்பதற்குரிய உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை வலியுறுத்துவதுடன் இந்த பொருளாதார நெருக்கடியிலே அதிபர் ஆசிரியருடைய சம்பளங்கள் அதிகரிக்கப்பட மாட்டாது என்றும் திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மத்திய வங்கி ஊழலிலே பல டிரில்லியன்கள் மோசடி செய்த நபர்களை பாதுகாத்துக் கொண்டு அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே இருந்து கொண்டு அதிபர் ஆசிரியர்களிடமிருந்து இருபது வருடங்களாக கொள்ளையடித்த பணங்களை திருப்பித் தர முடியாது என்கின்ற ஒரு போக்கிலித்தனமான அரசியலை செய்வதை விடுத்து இந்த நாட்டை ஒரு ஜனநாயக பாதையிலே கொண்டு செல்வதற்குரிய நடைமுறைகளை பின்பற்றுமாறு இந்த இடத்திலே நாங்கள் வலியுறுத்தி விரும்புகின்றோம்.